யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Hi so family, welcome back to channel. தான் ஒரு நம்ம பார்க்க போகிற சீரிஸ் வேண்டாம் என்னுள் நீயடி எபிசோட் 12 தான் பார்க்க போகிறோம். எந்த சீரிஸ்னா வினோ சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாங்க ஸ்டேட்டுக்கு அதில் போயிடலாம். என்னோட மேரேஜில் என் பக்கத்துலேயே ஆதிரா நின்றுட்டு இருந்தா. நான் அவகிட்ட இந்த மோதிரத்தை வாங்கி யாழ் கையில் போட்டு இந்த ஊருக்கே இப்பத்துலேருந்து இவன் என் பொண்டாட்டி. குட் சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, பேட் சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, இவன் ஹெல்த்தியாக இருந்தாலும் சரி, சிக்காக இருந்தாலும் சரி, இவன் என்னை லவ் பண்ணாலும் சரி, இல்லை என் மேலே கோவப்பட்டாலும் சரி, இவனை நான் பத்திரமா பார்த்துப்பேன். எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்புறம் இவ என் பொண்டாட்டின்னு சொல்லி எல்லாருக்கும் நான் அனௌன்ஸ் பண்ணேன். அது கேட்ட எல்லாரும் பயங்கரமாக பயங்கரமாக ஹாப்பியாக இருந்தாங்க. அப்புறம் என்ன பார்ட்டி டான்ஸ்ன்னு சொல்லி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் கெமிஸ்ட்ரி மிஸ்கிட்ட ஆதிரிட்ட பேச சொல்லியிருந்தேன்ல. ஸோ நான் கெமிஸ்ட்ரி மிஸ்கிட்ட போயிட்டு, என்ன கெமிஸ்ட்ரி மிஸ் ஆதிரிட்ட பேசிட்டீங்களா, எல்லாம் சரியாயிடுச்சான்னு கேட்டேன். அது கேட்டு அவங்க இல்லை நான் அவகிட்ட பேசலன்னு சொன்னாங்களா. அப்போ நான் அவங்ககிட்ட, ஓ பேசலையா, ஓகே, உங்களுக்கு ட்ரிங்க் பண்ணுற பழக்கம் இருந்துச்சுன்னா பார்ட்டி ஆல்மோஸ்ட் முடிய போது, போய் ஜாலியாக ட்ரிங்க் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க பாய்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் கிளம்பிட்டேன். தென் நேரம் ஆக ஆக டார்க் ஆக ஆரம்பிச்சுதா. ஸோ கெஸ்டெல்லாம் ஒவ்வொருத்தங்களா கிளம்ப ஆரம்பிச்சாங்க. நாங்களுமே அங்கேருந்து கிளம்புனோம். ஆனால் கெமிஸ்ட்ரி மிஸ் மட்டும் அங்கேருந்து கிளம்பவே இல்லை. எல்லாரும் போனதுக்கப்புறம் தனியாக உட்காந்து அழ ஆரம்பிச்சாங்க. அதே சேம் டைம் அந்த பக்கத்துல இருந்து, டேய் எல்லாத்தையும் சீக்கிரம் எடுத்து வைங்கடா, ஏய் இது நைட்ல இவ்வளோ அழகான ஒரு பொண்ணு இருக்கா, கையில ட்ரிங்க்ஸ் இருக்கு, இதோ சாண்ட்விச் எடுத்துட்டு வந்துட்டான், இதை விட வேற என்னடா வேணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணோட மூஞ்ச பார்த்தாங்க. அது வேற யாரும் இல்லை, ஆதிரா தான். குடிச்சிட்டு டேபிள் மேலேயே மட்டையை கிடந்திருக்காப்புல. தென் உடனே அவளை தூக்கிட்டு காருக்கு போனாங்க. தென் வேற எங்க கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் போனாங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போன உடனே ஆதிரா கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோட மூஞ்சி பார்த்துட்டு என்னை விடுங்கன்னு சொல்லி அவ தள்ளி விட போனா. ஆனால் கெமிஸ்ட்ரி மிஸ் அவளை பெட்டுக்கு எடுத்துட்டு போய் அவளை படுக்க வைக்கலான்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருந்தப்போ ஆதிரா கெமிஸ்ட்ரி மிஸ்ஸை பெட்ல தள்ளி அவங்க ட்ரெஸ்ஸை கழட்ட ஆரம்பிச்சா. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ், நீ குடிச்சிருக்க, இப்போ இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என் ஒய்ஃப்ங்க என்கிட்ட, ஓகே ஆதி எங்கன்னு கேட்டாங்களா. அப்போ நான் கிட்ட, அது இல்லைங்க ஒய்ஃபோ, இப்போ அவங்க மிஸ் கூட இருப்பாங்கன்னு சொன்னேனா. அதுக்கு அவ ஓகே, அவ ட்ரிங்க்ஸ்ல ஏதோ ஒன்று கலந்து கொடுத்தியே, அது என்னன்னு கேட்டாளா. அதுக்கு நான் கிட்ட, நீ தானே சொன்ன இந்த மேரேஜ்ல ரொம்ப கூலா இருக்கிறது ஆதி தானே, அதான் அவனை கொஞ்சம் வார்ம் பண்ணேன்னு சொன்னேன். அது கேட்ட இவ என்ன சொல்ற எனக்கு புரியலன்னா, அதுவா அந்த பாட்டில காட்டி இது பாடியை ஹீட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னேன். அதுக்கு அவ உன்னோட பாடி ஹீட்டாக வேணாமான்னு கேட்டா. அதுக்கு நான் அவகிட்ட தேவையில்ல, அப்படியே என் பாடி ஹீட்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவ கையை பிடிச்சி இழுத்தனா. அப்போ அவ எனக்கு ஒரு டவுட்டுன்னா, என்னடி டவுட்டுன்னு கேட்டேன். நம்ம நிறைய டைம் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், என்னமோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி நீ பண்றியேன்னு கேட்டா. அதுக்கு நான் அவகிட்ட, பட் இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவளை ரூம்குள்ளே எடுத்துட்டு போனேன். இப்போ எங்கேருந்து நம்ம ஆதிக்கிட்ட போகலாம். கெமிஸ்ட்ரி மிஸ் அவளை ஸ்டாப் பண்ணோடனே ஆதியாவை ஸ்டாப் பண்ணிட்டு உடனே அவ ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிட்டு ஷவர் ஆன் பண்ணி ஃபுல்லாக நனைய ஆரம்பிச்சா. சுமார் ஒரு 10 நிமிஷம் ஷவர்ல எழுந்துட்டு இருந்தாளா. இப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் உள்ள போய் என்ன பண்ணிட்டு இருக்க ஆதிரா, இன்னும் ரொம்ப நேரம் இங்கே இருந்தினா உனக்கு கோல்டு பிடிச்சிக்குன்னு சொல்லி அவளை வெளியே பிடிச்சி இழுத்தாங்க. அதுக்கு ஆதிரா அவங்க கிட்ட என் பாடி ரொம்ப ஹீட்டா இருக்கு, ரொம்ப எரியுது, என்னால முடியலன்னு சொன்னா. அது கெமிஸ்ட்ரி மிஸ் அவளை பிடிச்சி பெட்ரூம் இழுத்துட்டு போய் அவளை கிஸ் பண்ணாங்க. அப்போ ஆதிரா கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோட கன்னத்தை பிடிச்சி அவங்க கண்ணை பார்த்து அவங்களோட லிப்ஸ் கிட்ட போனாளா. அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் ஆதிராவை பெட்ல பிடிச்சி தள்ளி அவளை கிஸ் பண்ண போனாங்க. அப்போ ஆதிரா மிஸ் கிட்ட, கெமிஸ்ட்ரி மிஸ் ப்ளீஸ் தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணாதீங்க, என்னால் என்னை ஹேண்டில் பண்ணிக்க முடியல, என்னால் என்னை ஸ்டாப் பண்ண முடியல, I can't அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கெமிஸ்ட்ரி மிஸ் அவ கன்னத்துல கிஸ் பண்ணிட்டு அவ காதை கடிச்சு இழுத்தாங்க. இந்த இடத்துல இருந்து நம்ம ஆதிரா சொல்ற மாதிரி ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கலாம். தென் கெமிஸ்ட்ரி மிஸ் என் காது கிட்ட கீழே போவான்னு கேட்டாங்க. நானும் சொன்னேன். தென் அதுக்கப்புறம் அவங்க கீழே போனாங்க. நான் அவங்களோட முடியை டைட்டாக இறுக்கி பிடிச்சி நான் கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட எங்கே என்னோட செகண்ட் பர்த்டே கிஃப்ட்னு கேட்டேன். அவங்களும் போய் எடுத்துட்டு வந்தாங்க. தென் அவங்க என்கிட்ட நான் தான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுவேன்னு சொன்னாங்க. அதுக்கு நானும் அவங்ககிட்ட ஓகேன்னு சொன்னேன். தென் கெமிஸ்ட்ரி மிஸ் என்கிட்ட are you virgin கேட்டாங்களா. இப்போ நான் அவங்ககிட்ட ஆமான்னு சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன 5 இயர்ஸ் ஆயிடுச்சேன்னு கேட்டாங்களா. அப்போ நான் அவங்க லிப்ஸை பிடிச்சி கெமிஸ்ட்ரி மிஸ் ரொம்ப கேள்வி கேட்காதீங்க, I need யூன்னு சொன்னேன். தென் அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும். தென் நல்லா முடிஞ்சதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட இன்னும் ரவுண்ட் போகலாமான்னு கேட்டேன். அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம், ரொம்ப பெயினாக இருக்கும், இன்னும் டைம்ல வேணான்னு சொன்னாங்களா. அப்போ நான் கிட்ட அவங்க கையை எடுத்து செஸ்டில் வச்சு இங்கே பாருங்க என்னோட ஹார்ட் பீட் எப்படி துடிக்குதுன்னு, எனக்கு நீங்கள் வேணும்னு சொன்னேன். அதுக்கு அவங்க மார்னிங் வேக்கப் ஆனதுக்கப்புறம் தான் வலி தெரிய போகுது, வலிக்குது கிளிக்குதுன்னு சொல்லு, கீழே பிடிச்சி கடிச்சு வச்சிருன்னு சொல்லிட்டு தென் செகண்ட் ரவுண்டு போனோம். மார்னிங் விடிஞ்சது. கண்ணை முடிச்சு பார்க்கும்போது என்ன இது நம்ம ரூம் மாதிரியே இல்லை, ஏதோ பக்கத்தில் யாரோ யாரோ என் கையில படுத்திருக்காங்கன்னு பார்த்தா அது கெமிஸ்ட்ரி மிஸ். நான் அவங்கள பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டு இங்கே நான் எப்படி வந்தேன்னு நினச்சிட்டு நைஸா என் கையை எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போகலான்னு எழுந்திருக்கும் போது ஏய் மேலே போட்டுருந்த ட்ரெஸ் இல்லை. அப்புறமா லைட்டா கெமிஸ்ட்ரி மிஸ் மேலே அந்த போர்வை விலகிட்டு பார்த்தா இவங்களும் ட்ரெஸ் போட்டல. இப்போ நைட் எல்லாம் முடிஞ்சிருச்சா, இன்னும் ஒரு நிமிஷம் அங்கே இருக்கக்கூடாது முடிவு பண்ணி அங்கேருந்து எழுந்து போகலான்னு போனப்போ அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் என் கையை பிடிச்சி இழுத்து அவங்க பக்கத்தில் படுக்க வச்சு ரொம்ப ட்ரை பண்ணாத, அந்த இடம் ரொம்ப வலிக்கும் படுன்னு சொல்லி அவங்க பக்கத்தில் படுக்க வச்சாங்களா. அப்போ நான் அவங்ககிட்ட நான் ரொம்ப ஸ்ட்ராங்னு சொல்லிட்டு அங்கேருந்து எழுந்து போக போனேன். ஆனால் என்னால் அசைய கூட முடியல. தென் காமா அவங்க பக்கத்தில் படுத்துக்கிட்டேன். தென் கெமிஸ்ட்ரி மிஸ் அப்படியே எழுந்து போனாங்களா. அப்புறம் நான் கெமிஸ்ட்ரி மிஸ்ட்டேன் என்னங்க அந்த டவலை எது கட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். அப்போ அவங்க நைட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு பண்ணலான்னு சொன்னதுக்கு இல்லை லைட்டு போட்டு பண்ணுங்க, அப்போ தான் அவங்களுடைய ஃபுல் அழகை நான் ரசிக்க முடியும்னு சொன்னேன். இப்போ என்ன டவல்னா சொல்கிறேன், எனக்கு இந்த டவல் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தூக்கி போட்டு அப்படியே அவங்க போனாங்க. பின்னாடியே உள்ள அழகாக இருக்கே, முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னு டர்ட்டியாக மைண்ட் வச்சுட்டா என் மண்டையில ஒரு தட்டு தட்டி என்ன யோசிக்கிறேன், மறந்துட்டியா அன்னைக்கு இந்த வீட்டில இருந்தா உன்னை வெளியே துரத்தி விட்டா, அதை மைண்ட்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அமைதியாக உட்கார்ந்தேன். அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் கையில தேங்காய் பாட்டில தூக்கிட்டு வந்து நான் மேலே போத்தி இந்த பெட்ஷீட்டை ஊர்னாங்க. அப்போ நான் கிட்ட என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்னா அதுக்கு அவங்க நைட்டு நான் ஸ்லோவாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு நானும் ஸ்லோவாக தான் பண்ணேன். ஆனால் நீ தான் இன்னும் வேகம் இன்னும் வேகம்னு சொல்லி என்னை ரொம்ப அக்ரெசிவாக மாற்றிட்டேன். கொஞ்சம் காலை ஸ்ப்ரெட் பண்ணி வைன்னு சொல்லிட்டு அவங்க எண்ணெய் வைக்க போனாங்களா. அப்போ நான் அவங்ககிட்ட இல்லை எண்ணெய் வச்சா எந்த ப்ராப்ளம் இல்லை இல்லை அப்படின்னு கேட்டேன்னா அதுக்கு அவங்க என்னை பார்த்து சிரிச்சிட்டு அப்போ என்ன வேணாண்ணா நான் வேணா ஏன்னா அப்படின்னு சொல்லும் போது அமைதியாக படுத்திருந்தா. வாயை மூடுங்க தேங்காய் எண்ணெய் வைங்கன்னு சொன்னேன். ஏன்னா அவங்க எனக்கு தேங்காய் எண்ணெய் வச்சு விட்டாங்க. நான் கெமிஸ்ட்ரி மிஸ்ஸை கூப்பிட்டு நைட்டு நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சிச்சான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க நீ தான் ஸ்டார்ட் பண்ண, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அப்புறம் நீங்கிட்ட 7 இன்ச்சு வேணும், 6 இன்ச்சு எனக்கு பத்தாதுன்னு சொன்னல, கரெக்ட் தான். நைட்டு ஃபுல்லாக அளவு எடுத்துட்டேன், 7 இன்ச்சு கரெக்டாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்க வாயை மூட போனேன்னா அதுக்கு அவங்க சாரி என்னதான் நீ சொல்லியிருந்தாலும் நைட்டு நான் அவ்வளோ அக்ரெசிவ் பண்ணிடக்கூடாதுன்னு சொன்னாங்களா. இவன் வாயை இது தவிர வேறு எப்படியும் மூட வைக்க முடியாதுன்னு முடிவு பண்ணி நான் அவங்க லிப்ஸில் கிஸ் பண்ணேன். தென் அதுக்கப்புறம் என் ட்ரெஸ்ஸில் எடுத்து போட்டுக்கிட்டு இந்த கெமிஸ்ட்ரி மிஸ்டர் பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப போனேன்னா அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் என்கிட்ட எங்கே கிளம்புறேன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் அவங்க கிட்ட இன்னும் 1 டே தான் லீவ் முடிய, இன்னும் 1 டே தான் இருக்குது லீவ் முடிய. ஸோ இப்போவே நான் ஃப்ளைட்டு பிடிச்சேன், இன்னும் 1 டே தான் இருக்குது, இன்னும் 2 டே தான் இருக்குது லீவ் முடிய. நான் திரும்ப கொலம்பியாவுக்கு நான் திரும்ப போகணும்ல, இன்னும் 2 டேஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக போனேன்னா இப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் என்ன தடுத்து அப்போ லாஸ்ட் நைட் கேட்டாங்களா. அதுக்கு நான் கிட்ட என்ன லாஸ்ட் நைட் நான் என்ன உங்களை ரேப் பண்ணிட்டேன்னா, அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. It's happen, happen is happen, that's it. அதான் நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லை, ஓகே பாய்னு சொல்லிட்டு நான் கதை ஓப்பன் பண்ண போனேன். அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் வந்து என்னை ஹக் பண்ணி நான் அவனை ரொம்ப மிஸ் பண்ணேன், என்னை விட்டு போகாத, என்னை விட்டு போகாதுன்னு சொல்லி என்னை டைட்டாக இறுக்கி பிடிச்சாங்க. அப்போ அவங்க கையை நான் எடுத்து விட்டுட்டு நான் எப்போவோ போயிட்டேன், நான் எப்போவோ உங்கள் வாழ்க்கையை விட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட சொன்னேன்னா அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் என்கிட்ட ஏன் எனக்கு புரியுது, நான் பண்ணது எல்லாமே பெரிய தப்பு, நான் பெரிய தப்பு தான் பண்ணிட்டேன், சாரி, என்னை விட்டு போகாத, எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுன்னு என்கிட்ட அவங்க கேட்டாங்களா. அதுக்கு நான் அவங்ககிட்ட சாரின்னு சொன்னேன். அதே சேம் டைம் வினோ உள்ள வந்து நீ கொடுத்துதான் ஆகணும்னு சொன்னா. நான் வினோவை பார்த்து என்னன்னு கேட்டேனா அப்ப வினோ என் கையை பிடிச்சி தனியாக இழுத்துட்டு போய் அவங்களுக்கு நீ இன்னொரு சான்ஸ் தரேன்னா. அப்ப நான் அவகிட்ட என்ன வினோ பேசுற, என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா என்னன்னு கேட்டேன். அதுக்கு அவ நான் சொன்னா கேப்பியா மாட்டியான்னா நான் கேட்பேன்னு சொன்னேன். அப்போ அவ நீ அவங்களுக்கு நான் சொல்றதை கேட்பேன்னா அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் தரேன்னு சொன்னா என் ஃப்ரெண்டு பேச்சை என்னால் மீற முடியுமா சொன்னேன். அப்போ என் ஒய்ஃப் என்கிட்ட அவளுக்கு இன்னொரு சான்ஸ் தர பிடிக்கலனா நீ ஏன் அவளை கட்டாயப்படுத்துறேன்னு கேட்டா. அப்போ நான் அவகிட்ட கெமிஸ்ட்ரி மிஸ்க்கு ஆதிரா மேலே கொல்ல பிரியம், ஆதிராவுக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் மேலே கொல்ல பிரியம், இது எப்படி எனக்கு தெரியும்னு யோசிக்கிறியா, சொல்கிறேன் இரு. நான் என்ன நினச்சேன்னா கெமிஸ்ட்ரி மிஸ் ஈஸியாக மூவ் ஆன் பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன். அவங்களும் அப்படிதான் இருந்தாங்க, ஈஸியாக மூவ் ஆன் பண்ணாங்க, அவங்க ஒர்க் அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. பட் அவனோட லைஃப் ஒரு லூப் ஹோல் மாதிரி ஆரம்பிச்சு. வாரத்தில் 6 நாள் ஸ்கூலுக்கு போகிறது, ஒர்க் பண்ணுறது, வீட்டுக்கு வர்றது, சண்டே சர்ச்சுக்கு போகிறதுன்னு சொல்லி அவங்க லைஃப்பை ஒரு லூப் ஹோல் மாதிரி மாற்றிட்டாங்க. அப்படியே ரோபோ வாழ்க்கை. இங்கே நான் ஆதிராவை சேஞ்ச் பண்ணுறதுக்கு அப்ராடுக்கு எடுத்துகிட்டு போனேன். நானும் கொஞ்ச நாள் ஆக ஆக அவள் மாறிடுவான்னு நினச்சேன். ஆனால் அவள் அப்படி இல்லைச்சு. ஒரு நாள் நான் அவளை அந்த மாதிரி இடத்துக்கு இழுத்துட்டு போனேன். இழுத்துட்டு போய் உனக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ கூட இரு, நான் பே பண்ணுறேன்னு சொன்னேன். அவளும் போனான். நிறைய பொண்ணுங்க அவளை அப்ரோச் பண்ணாங்க. பசங்களும் தான். பொண்ணுங்க கிட்ட நான் ஸ்ட்ரைட்டனும் பசங்க கிட்ட நான் லெஸ்பியனும் சொல்லி அங்கிருந்து தப்பிச்சு வந்தேன். எந்த பொண்ணையும் தொடவில்லை, அவளும் எந்த பொண்ணையும் தொடலை. அதே மாதிரிதான் பசங்களே. அப்போதான் எனக்கு ஒன்று புரிய வந்துச்சு, கெமிஸ்ட்ரி மிஸ் தவிர வேற யார்கிட்டயும் இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக நான் இருக்க மாட்டேன்னு. ரே 5 வருஷம் ஆயிடுச்சு ரே, அங்கே பாரு அந்த பெட்டோட நிலைமையை பாரு. 5 வருஷம் பிரேக்கப் பண்ணவங்களோட பெட்டு மாதிரியே இருக்கு. ஏதோ 5 வருஷம் ஒர்க்காக பிரிஞ்சிருந்தவங்க மாதிரி இருக்கு. ஆதிராவோட சிரிப்பை பாரு. இப்போதான் அந்த சிரிப்புல ஒரு உயிரோட்டம் இருக்கு. ஆதிராவுக்கு அவ கெமிஸ்ட்ரி மிஸ் வேணும். ஆனா மனசுக்குள்ள பெரிய பயம், தயக்கம், எங்க தன்னை மறுபடியும் விட்டுருவாளோன்னு. அதே சேம் டைம் கெமிஸ்ட்ரி மிஸ்ட்ட போயிட்டு ஓகே நான் உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் தரேன்னு சொன்னேன். அடுத்ததா நான் கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோட கையை பிடிச்சி, கெமிஸ்ட்ரி மிஸ் உங்ககிட்ட பொட்டன்ஷியல் இருக்கு, அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்க, பழையபடி ஏதாவது பண்ணுங்க, இந்த டைம் ரொம்ப மோசமாயிடும். நீ எல்லாமே அந்த 5 வருஷம் அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இந்த 5 வருஷம் நான் அவங்ககிட்ட பேச எத்தனையோ முறை ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் முடியல. அவளை விட்டுறாதீங்கன்னு சொன்னேன். அதுக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் என் கையை பிடிச்சி, முன்னையாவது அவள் ஜஸ்ட் என்னோட லவ்வர் மட்டும்தான், இப்போ நாங்கள் ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்க கலந்துட்டோம், இதுக்கப்புறம் என்னால் அவளை விட முடியாது, ஷீஸ் மைன்னு சொல்லிட்டு. அப்புறம் கெமிஸ்ட்ரி மிஸ் என்னை பார்த்து, ஆதிரா ஆதிரா நைட்டு உன்னோட எனர்ஜியை நான் சக் பண்ணி இழுத்துட்டேன், கொஞ்சம் எனர்ஜி கெயின் பண்ண ஆம்லேட் போட்டு தட்டமான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் கிட்ட ம் சொன்னேன்னா, அப்புறம் அவங்க எல்லோவா இல்லை ஒயிட்டான்னு கேட்டாங்க. நான் அவளை பார்த்து சிரிச்ச உடனே, சிரிக்காத உள்ள போய் முட்டி போடுனாங்க. நானும் உடனே பெட்ரூம்குள்ளே போனேன். அதே சேம் டைம் வினோட ஒய்ஃப் வினோவை பிடிச்சி ஆம்லேட்ல என்ன ஒயிட் எல்லோன்னு கேட்டாளா. அதுக்கு வினோ முட்டையோட வெள்ளைக்கருவில் தனியாக ஆம்லேட் போடுறது, மஞ்சள் கருவில் தனியாக ஆம்லேட் போடுறதுன்னு சொன்னேன். இல்லை இல்லை இதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்குன்னு சொன்னான். இப்போ வினோவை பார்த்து சிரிச்சிட்டு வினோ அவகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்குள்ள கெமிஸ்ட்ரி மிஸ் வந்து லாஸ்ட் நைட் நீங்கள் 2 பேரும் செக்ஸ் வச்சுக்கிட்டீங்களான்னு கேட்டாங்க. அவங்க 2 பேரும் பயங்கர ஷாக்காக இருந்தோடனே, ஓ நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கேட்டனோ, ஓகே நான் கேட்கறதுக்கு எஸ் ஆர் நோ மட்டும் சொல்லுனாங்க. அதுக்கு அவங்க 2 பேரும் எஸ்ன்னு சொன்னாங்களா. அதுக்கு வினோட ஒய்ஃபோ இல்லை மிஸ் ஓகே தான் பட் ஒயிட் எல்லோன்னாலா. இப்போ வினோட காதுல ஓ பக்கத்தில் உட்காந்துருக்காங்க வினோ, அவளுக்கு கீழே இன்ட்ரெஸ்ட் இருந்ததான்னு கேட்டாங்க. அதுக்கு வினோட ஒய்ஃபோ ஊன்னு சொன்னாங்களா. ஓகே கீழே சாலிடா இருந்துச்சா இல்லை லிக்விடா இருந்துச்சான்னு கேட்ட உடனே கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட போதும் எதுக்கு மேலே வேண்டான்னு சொல்லிட்டு கெமிஸ்ட்ரி மிஸ்ட்ட சொன்ன உடனே இந்த ரூம் கெஸ்ட் ரூம் தான் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொன்னதுக்கு வினோட ஒய்ஃபோ உங்க ஒய்ஃப் ரூம்குள்ள வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுவும் முட்டி போட்டு நீங்க ரூம்குள்ள போங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களா. அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி மிஸ் ரூம்குள்ள வந்தாங்க.
அவன் ரூம்குள்ளே வந்த உடனே நான் கையை பிடிச்சி இழுத்து செவுத்துல தள்ளி, இது எல்லாமே என் ஃப்ரெண்ட் வினோக்காக தான் பண்ணேன், உன் மேலே இருந்த லவ் எப்பயோ போயிடுச்சுன்னு சொன்னேன். இந்த கேட்ட கெமிஸ்ட்ரி மிஸ் இப்போ உன்னால் முட்டி போட முடியுமா முடியாதான்னு கேட்டாங்க. இந்த இடத்துல நான் ஸ்டோரியை ஸ்டாப் பண்ணுறேன். அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. Okay so family, bye.